அரசியல்வாதிகள் அர்ப்பணிப்புடன் செயல்படுகையில் தொழிற்சங்கங்கள் அற்பத்தனமான கோரிக்கைகளை முன்வைக்க கூடாது. தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார உரை என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு. அதே போல வீரகேசரி பத்திரிகையில் பல்வேறு அரசியல் தரப்பினரின் அழுகுரல் கேட்கிறது, அரசாங்கத்துக்கு சவால் கிடையாது, ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அவருடைய செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய தலைப்பு, தமிழ் மக்களின் நம்பிக்கையை புறக்கணியோம், தேசிய சமத்துவமே முன்னேற்றத்தின் அடிப்படை என்கிறார் ஜனாதிபதி என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி பிரதானமான செய்திகளில் ஒன்றாக இடம்பெடுப்பது நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய அத பத்திரிகையிலும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். රට ගොඩනැගිය හැකි රටේ ජනතාව අපගෙන අපගෙන විශ්වාසය තබා තිබෙනේ තිබෙනවා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது காரணம். எனவே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நாட்டு மக்கள் எங்கள் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய பிரதானமான முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது காரணம். இணைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காண. எனவே அதன் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். தேசிய நல்லிணக்கம் தேசிய நல்லிணக்கம் அல்லாமல் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. தமிழ் மக்கள் பாரம்பரியமான அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்து எம்மை தெரிவு செய்துள்ளார்கள். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. அவர்களின் அரசியல், மொழி மற்றும் பாரம்பரிய காணி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை, அதே போல மற்றும் அடிப்படை உரிமைகளையும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். சட்டமாதிபர் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணைகள் ஆணைக்குழு ஒரு தரப்பிற்கு மாத்திரமல்ல அனைவருக்கும் பொதுவானது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றேன். குற்றம் இழைத்தால் தண்டனை கிடைக்கும் என்பதை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் அச்சமடைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பு காலிமுக திடலில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை முன்னிலைப்படுத்தியதாக தேசிய மக்கள் சக்தி செயற்படுகின்றது. என ஏனைய அரசியல் கட்சிகள் சூன்யமாக்கப்பட்டு சூன்யமாக்கப்பட்டிருக்கின்றன. அரசியல் அதிகாரம் குடும்ப அலகில் இருந்தும் பரம்பரை அலகில் இருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று பல அரசியல் தரப்பினரது அழுகுரல் கேட்டுக் கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அரசியல் ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இன்று ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். கடந்த மார்ச் மாதம் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என்றார்கள். தற்போது ஆகஸ்ட் டிசம்பர் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தோல்வி மற்றும் அச்சத்தின் வெளிப்பாடு எதுவாகும். ஆகவே அரசாங்கத்துக்கு பாரியதொரு சவால் ஏதும் கிடையாது. சூன்யமாக்கப்பட்டுள்ள தரப்பினர் மாத்திரமே ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டை எம்மால் கட்டியெழுப்ப முடியும். மக்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நாங்கள் நிச்சயம் பாதுகாப்போம். மக்களின் நம்பிக்கை என்ற பாரதூரமான பலம் எம்மிடம் இருக்கின்றது. வங்குரோத்து நிலையடைந்த நாட்டையும் சகல வழிகளிலும் பலவீனமடைந்த அரசு நிர்வாக கட்டமைப்பையும் நாங்கள் பொறுப்பேற்றோம். ஆட்சிக்கு வந்து குறுகிய காலத்துக்குள் பொருளாதார பொருளாதாரத்தை சிறப்படுத்தி அரச நிர்வாக கட்டமைப்பை வினைத்திறனாக்கி இருக்கின்றோம். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள்தான் ஆறு மாத காலத்தில் பொருளாதார மீட்சி குறித்து கேள்வி எழுப்புகிறார்கள். பொருளாதார மீட்சிக்கான பொறுப்பை நாங்கள் மறக்கவில்லை. பிற தரப்பு பிற தரப்புக்கு கையளிக்கப் போவதும் இல்லை. நிலையான பொருளாதார மீட்சிக்கான அடித்தளமிட்டிருக்கின்றோம். எனவே பொருளாதார முன்னேற்றத்திற்கான முதல் படியாக ஊழலற்ற அரசாங்கத்தை ஸ்தாபித்திருக்கின்றேன். தேசிய நல்லிணக்கம் இல்லாமல் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் மக்கள் எம்மை காட்டிலும் முன்னிலையில் இருக்கின்றார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் எம் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு முழுமையான ஆதரவளித்திருக்கிறார்கள். தமிழ் மக்கள் பாரம்பரியமான அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. அவர்களின் அரசியல், மொழி மற்றும் பாரம்பரிய காணி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை மற்றும் அடிப்படை உரிமைகளையும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். ஆகவே இதனை செய்யாமல் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. தேசிய நல்லிணக்கம் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த வழிகோலாகும். சட்டமா அதிபர் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணைகள் ஆணைக்குழு ஒரு தரப்பினருக்கு மாத்திரமல்ல, அனைவருக்கும் பொதுவானது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். சர்வதேச மட்டத்தில் நாட்டின் இறையாண்மையை முன்னிலைப்படுத்தி நாங்கள் தத்துணிவோடு செயல்படுகின்றோம். கடந்த காலங்களில் இடைநிறுத்தப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகளுடனான அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றோம். ஊழலற்ற அரசு நிர்வாகத்துக்கு நான் உறுதி உறுதிப்பாடுகிறேன் என்பதாகவும் நேற்று தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருந்தார். அரச உத்தியோகத்தர்கள் யதார்த்தத்தை விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கத்தினரும் நிலைமையை அறிவார்கள். ஆகவே பிரச்சனைகள் காணப்படுமாயின் பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காணலாம். அனைவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருக்கின்றோம். அரசியலும் சவாலும் எம்மிடமே உள்ளன. அனைத்து தரப்பிலும் சவால்கள் உள்ளன. மக்கள் காலிமுகத்திடலுக்கு வந்தவுடன் கிராமத்தை கைப்பற்றுவதாக குறிப்பிட்டவர்கள் கிராமத்தை கைப்பற்றி விட்டார்களோ தெரியவில்லை. சிறந்த எதிர்காலத்துக்கான திட்டங்களை வந்து வகுத்திருக்கின்றோம், அவற்றை அமல்படுத்தி இருக்கின்றோம். எம் மீதான நம்பிக்கையை நான் பாதுகாப்பேன். எம்மோடு கைகோருங்கள். ஜனாதிபதி அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியாக காணப்படுகின்றது. எனவே காணப்படும் நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேசிய மக்கள் சக்தியை மையப்படுத்தியதாக இருத்தல் வேண்டும். சிறப்பு வாய்ந்த கிடைக்க சிறப்பு சிறந்த வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதனை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பை வெற்றி பெறச் செய்வோம். எதிர்கால தலைமுறையினருக்கு சிறந்த நாட்டை உருவாக்கும் என்பதாக நேற்று தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த காலிமுகத்திடல் கூட்டத்தில் கலந்து கொண்ட போது தெரிவித்த கருத்து பிரதானமாக இருப்பதன் காரணம். எனவே வடகிழக்கு மலையகம் என சகல தமிழ் மக்களும் அதே போல முஸ்லிம் மக்களும் இந்த அரசாங்கத்துக்கு முழுமையான ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். எனவே அந்த வாக்குறுதி நான் மறக்கவில்லை. எனவே அந்த மக்கள் தேவையான விடயங்களை செய்வதற்கு நான் அர்ப்பணிப்போடு செயல்பட போகிறோம். அதே போல தேசிய நல்லிணக்கம் என்பது நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அவசியமான விவகாரம். எனவே அதனை நாங்கள் புறந்தள்ளிவிட்டு நாங்கள் எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. எனவே தமிழ் மக்கள் நம்பிக்கை நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம். எனவே தேசிய சமத்துவ முன்னேற்றத்துக்கான அடிப்படை என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் இந்த காலிமுகத்திடல் கூட்டத்தில் கலந்து கொண்ட போது தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை காணலாம்.